ஒரு மாதமாக குடிநீர் வராததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கையில் காலி குடங்களை ஏந்தி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சேலம் மாவட்டம் இடங்கணச்சாலை நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி இரண்டாவது வார்டு பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அப்பகுதியில் உள்ளன. இப்பகுதி மக்களுக்கு கடந்த ஒரு மாதமாக காவிரி குடிநீர் வராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் இன்று இளம்பிள்ளை சின்னப்பம்பட்டி பிரதான சாலையில் காலி குடங்கள் கையில் ஏந்தியபடி மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் இளம்பிள்ளை சின்னப்பம்பட்டி சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சங்ககிரி காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா மற்றும் இடங்கணச்சாலை நகர்மன்ற தலைவர் கமலக்கண்ணன் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் குடிநீர் திறப்பதற்கு உடனே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த பிறகு பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். பொதுமக்கள் காலி குடங்களை கையில் ஏந்தி சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.